பேசக்கூடியதை மட்டும் பேச சொல்லுங்க, தேவையெல்லாம் பேசக்கூடாது. நாங்க எல்லாம் வழக்கு நாங்க போட்டுக்கிறோம். நீங்க அதுக்கு வந்து அதுக்கெல்லாம் அனுமதி தனியா வாங்கணும் தம்பி, தனியா வாங்கணும்.
இப்ப இப்ப முதலமைச்சரோட இந்த உத்தரவு எப்படி இருக்குன்னா, யார் வேணாலும் எங்க வேணாலும் மண் எடுத்துக்கலாம்,
அதை நீங்க அதுக்கு என்னைக்கு வாங்கணுமோ அதை வாங்கிக்கிறேன். இன்னைக்கு அனுமதி என்னவோ அதை மட்டும் பண்ணுங்க.
மண் எடுத்துக்கிட்டு அதுக்குள்ள வந்து என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது.
சும்மா தேவையில்லாத.
நன்றி அறிவிப்பு கூட்டம் இப்ப எங்கிட்ட சொல்லிட்டு போனாங்கல்ல, நன்றி அறிவிப்பு கூட்டம் நன்றியை மட்டும் பேசிட்டு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அப்படிதான் பேசுறோம். அதுதான் ஒரு நியாயமானது கூட. நாம அப்படிதான் எழுதி கொடுத்துருக்கோம். இந்த கூட்டத்துல நாங்கள் நன்றி தெரிவிக்க போறோம் அப்படிதான் எழுதி கொடுத்துருக்கோம். அதனால ஒன்றும் தப்பு இல்லை. அதை மாற்றி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. அதை மாற்றி இன்னொருக்கா ஒரு அனுமதி வாங்கிட்டு பேசிக்கிங்க அப்படின்னு சொல்றாங்க, அது சிக்கல் இல்லை. ஆனால் நாங்க எழுதி கொடுத்த நாளுக்கு அப்புறம் ஒரு சில காரியம் இங்க நடந்திருக்கு. அதுக்காக நாங்க என்ன பொண்ணா பார்க்க போறோம், இந்த வெள்ளிக்கிழமை வர வேண்டாம் அடுத்த வெள்ளிக்கிழமை வாங்க அப்படின்னு வெள்ளிக்கிழமை வர்ற வரைக்கும் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுக்கு ராமசாமி கிடையாது. நாங்க எது வெள்ளிக்கிழமை வர்ற வரைக்கும் உட்கார்ந்துட்டு இருக்க ராமசாமி வகையரா கிடையாது, பிரபாகரன் வகையரா, சீமானின் வகையரா. அன்னன்னைக்கு என்ன வருதோ போட்டு போய்கிட்டே இருப்போம். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் ஒண்ணு, இதெல்லாம் ஒரு பெருசா பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இது எதுக்குங்க பேசுறீங்க, கேஸ் போட்டா என்ன பண்ணுவீங்க? அதை நானும் எங்க அண்ணன் கூட சொல்ல மறந்துட்டாரு. இந்த தேர்தலை போட்டி போட்டாங்களா வேட்பாளர், அதுலயே ரொம்ப கேஸ் வச்சிருக்கிறதே நான் தான். எது நான் ஒண்ணு, நீங்க வேற கேஸ் நினைச்சிடாதீங்க, இதே மாதிரி பேசுனதுக்கு தான். அதனால கூட ஒரு கேஸ், அவ்வளவுதானே. 9 மணி வரைக்கும் பேசிட்டேன், 9:30 வரைக்கும் பேசிட்டேன். கேட்கறாங்க ஸ்டேஷன்ல. நீங்க இப்ப கூட ஒரு அண்ணன் சொல்லி 8 மணியோட நிப்பாட்டிடணும் அப்படி. அடையாடா அடாடா. இந்த அழுகுற வீட்டுல வந்து அரை மணி நேரம் அழுவுங்கிறது, திங்கிற வீட்டுல வந்து 10 நிமிஷம் திங்கிறது. என்னைக்காவது வருவீங்க, உங்களுக்கு வரும் காலம் வரும் ராஜா, காலம் வரும். இப்படியே நிக்காது. நாம் தமிழரும் ஆட்சியில அமரக்கூடிய காலம் வரும். நீங்க எல்லாம் அரசு அதிகாரி மனசுல வச்சுக்கோங்க, நாங்க மனசுல வச்சுக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு வயசு என்ன, இத்தனை வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, நாங்கெல்லாம் முதல்ல எம்பி ஆகும் போதோ எம்எல்ஏ ஆகும் போதோ உண்மையிலே இருந்துடாதீங்க. அரசு அதிகாரி ஓடி போயிருங்க, ராஜினாமா மட்டும் ஓடி போயிருங்க. இல்லைன்னா செஞ்சு விட்டுருவோம். சும்மா இல்ல, வேலை செய்ய சொல்லுவோம். இப்ப மாதிரி உட்காந்தாலும் சம்பளம் வாங்க விட மாட்டோம், வேலை செஞ்சு சம்பளம் வாங்க சொல்லுவோம். எல்லா அதிகாரியும் நீங்க எங்களை, நாங்க தப்பு பண்ணா நீங்க கேளு, நீங்க தப்பு பண்ணா நாங்க அப்ப அப்படி வந்தா நிப்போம். ஒரு வழக்குனா பயந்துட்டு ஓடிட முடியுமா? என்னங்க வழக்கு வழக்கு, எந்த தலைவர்கள் பார்க்காத வழக்கு? எங்க ஐயா சுபாஷ் சந்திர போஸ்ல இருந்து எங்க ஐயா வஉசில இருந்து யார் வாங்காத வழக்கு? எல்லாரும் வழக்கு வாங்கியிருக்கான். இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக போராடுறதுக்கு போடுற சிறை தானே போயா பெரிய ஜெயில. அதான் சொல்றல, ஜெயில கரிசோறு கொடுக்க ஆரம்பிச்சு ரொம்ப நாளாகி போச்சு. என்ன மிஞ்சி போனா போகும்போது காலை உடச்சு அனுப்பிடுவியா, கையை உடச்சு அனுப்பிடுவா, அவ்வளவுதானே. வலிக்கு விழுந்தேன்னு சொல்லிடுவோம், அப்படித்தானே. என்ன இருப்ப திருப்பி வெளியே தான் வருவேன், திருப்பி வெளியே தான் வருவேன். ஆமா, 10 நாள் ரெஸ்ட் எடுத்து வந்தா வாய் திருப்பி ரொம்ப வேகமா வரும். ஒரு மாசம் உள்ள இருந்துட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்க, அப்புறம் திருப்பி உரமா தான் வந்து நிற்போம். என்ன வேண்டி கிடக்குங்கிற மக்களுக்காக எங்க செத்துட்டாங்க. அதுல நீ சரியா நடவடிக்கை எடுத்தா நான் ஏன் உண்மையிலே ஸ்டாலின் அவர்கள் இதுல சரியா நடவடிக்கை எடுத்து உதயசூரியனையும் எங்க அண்ணன் பொன்முடியும் அவங்களெல்லாம் நடவடிக்கை எடுத்து அவங்க மேல அமைச்சர் பொறுப்புல இருந்தோம், அவனை எம்எல்ஏ பொறுப்புல இருந்து நீக்கியிருந்தா உண்மையிலே இந்த நன்றி அறிவிப்பு கூட்டத்தை ஸ்டாலினுக்கான நன்றி அறிவிப்பு கூட்டமா மாத்திருப்போம். நாங்க தான் செய்வோம்.
நாங்க அப்ப யோசிக்கவே மாட்டோம். என்ன திமுக நன்றி தெரிவிக்காங்க நாம் தமிழர் கட்சி, திமுக பி டீமா இருக்குமோ, என்ன பிஜேபிக்கு நன்றி தெரிவிக்காங்க பிஜேபியோட பி, அதை பத்தியெல்லாம் கவலையே பட மாட்டோம். நல்லது செஞ்சா வரவேற்போம், கெட்டது செஞ்சா எவனா இருந்தாலும் எதிர்ப்போம். அதுல ஒருபோதும் பின்வாங்கவே மாட்டோம். நான் தான் சொன்னல, நீ இந்த வடுகப்பட்டி சாராய கடைக்கு நீ இப்ப அனுமதி கொடு, கலாலதியை ரெடியா இருக்கிற எனக்கு தெரியும். நான் நாளைக்கு கலெக்டர் வந்து பாக்குறேன், கலெக்டர் பேசட்டும், அவர் காரணம் சொல்லட்டும், நான் டிஎஸ்பியை பாக்குறேன், எஸ்பியை பாக்குறேன், நீ அனுமதியை கொடுங்கிற. எஸ்பியா டிஎஸ்பியா கலெக்டரா நாம் தமிழரா இந்த இடத்துல பார்த்துட்டு தான் அந்த கடை நடக்கும். பாருங்க, நடத்துவேன். நான் புஞ்சை நிலத்துல நீ அனுமதி வாங்காம பேரூராட்சி அப்ரூவல் இல்லாத இடத்துல நீ லீகல் அக்ரிமெண்ட் போடுவேன். நாங்கெல்லாம் வெங்காயம் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். நான் அவ்வளவு சட்டம் தெரியாம எங்கிட்ட சட்டம் பேசுறியா? சட்டம் பேசுறது தாண்டா படிச்சிருக்கு. இவங்க கேட்பாங்க, எங்ககிட்ட சட்டம் பேசுறியா? பேசுறது தாண்டா சட்டம். இப்ப என்ன தெரியுமா, சட்டம் அவங்களுக்கு தெரியாது. அதான் கேட்கறது, என்கிட்ட நீ சட்டம் பேசுறியா? என்கிட்ட யார்கிட்ட சட்டம் பேசுன்னு தெரிஞ்சு பேசுறியா ராஜா? சட்டம் தெரிஞ்சவன்ட்ட பேசணும் அப்படின்னு சொல்ற மாதிரி சட்டம் என்கிட்ட பேசுறேன்னு கூட்டி கேட்டுக்கிறது எதுக்கு? இப்ப சட்டம் எல்லாருக்கும். அதனாலதான் நாங்க சொல்றோம், அடிப்படை சட்டம் அனைவருக்கும் தெரியணும். யாரு வேணாலும் பேச, போலீஸ் ஸ்டேஷன்ல யார் வேணாலும் பேசலாம், அரசு அலுவலகத்துல யார் வேணாலும் பேசலாம், அதிகாரிட்ட யார் வேணாலும் பேசலாம். கை நீட்டி பேசாத, கால் நீட்டி பேசாத. நீ என்ன நீட்டினாலும் பேசுறியா? நீ பேசுவ, நான் பார்த்துட்டு இருப்பேனா? கை நீட்டினா என்ன தூக்கி போட்டு வழக்கில் என்ன குண்டா நினைச்சு பாருங்க. மணல் அடிச்சவனு குண்டாசு இல்ல, ரெண்டு கொலை பண்ணவனு குண்டாசு, 57 பேரை பொண்ணுருக்கான். கண்ணுக்குட்டி மேல குண்டாசு போடு, இல்ல கண்ணுக்குட்டி மேல குறைஞ்ச பட்சம் குண்டாச போடு. 57 பேர் செத்து போயிருக்காங்க, போறா குண்டாச. சவுக்கு சங்கர் மேல எல்லாம் போட்டாங்க குண்டாசு, வாயில பேசுறதுக்கு போட்டாங்க குண்டாசு, எங்க சகோதரர் துரைமுருகன் மேல போட்டாங்க குண்டாசு. என்னடா போடு, 57 பேரை கொண்டிருக்கா, நீ தான் சொல்ற, நீ தான் சொல்ற, அவன் குண்டாச போடு. இப்ப ஏன் போட்டா சிக்கலாயிரும். ஏன்னா அடுத்த கண்ணுக்குட்டி மாதிரி ஒரு சிறந்த வியாபாரி கிடைக்க மாட்டான். 6 மாசம் சரக்கு விற்காம எப்படி இருக்கிறது? செஞ்சு வச்ச சரக்கெல்லாம் கெட்டு போய்கிட்டே இருக்கும், அதை வேற விற்கணும். இதுல என்ன தெரியுமா, இந்த மெத்தனால் கலந்த சரக்குல 3 ரகம் வச்சிருக்காங்களாம். முதல் ரகம் எங்க போகுது? எம்எல்ஏ ஹாஸ்டலுக்கு போகுது. எது? எம்எல்ஏ ஹாஸ்டலுக்கு போகுது முதல் ரகம். அவங்க பார்ட்டிகளுக்கு போகுது. எஸ்பி டிஎஸ்பி அவங்க எல்லாம் கூடுவாங்களா, அங்க போதான். அதிகாரிகளுக்கு போகுது முதல் ரகம். ரெண்டாவது ரகம் மீடியமான ஆட்களுக்கு, இந்த அவங்களுக்கு பணம் கொடுக்குறாங்களே ஏஜென்ட், அவங்களுக்கு போகுது. மூணாவது ரகம் தான் பாவப்பட்ட மக்களுக்கு வருது. ஒரு சில நேரம் நாக்கில் டேஸ்ட் பார்க்காம விட்டதோட விளைவு இப்படி 50-60 பேரை கொன்றுது. வருஷத்துக்கு போன வருஷம் மரக்காணத்துல 23 பேர், இந்த வருஷம் கருணாபுரத்துல 57 60ங்க அது கூடிக்கிட்டே போகுது. 108 பேர். அதுல அவ்வளவு பேர் இன்னும் கூட ரொம்ப கண்ணுல நிறைய பேருக்கு தெரியாம போயிடுச்சு. அப்ப இது எவ்வளவு பெரிய கொடுங்களோ குற்றம். ஏங்க கஜானா வாங்கி வச்சிருக்காங்க. இந்த ஆண்டோட வருமானம் என்ன தெரியுமா? சாராய கடை வருமானம் 45,000 கோடி சில்லற. கவர்மெண்ட் கஜானாவை காலி பண்ற அளவுக்கு அவன் சாராய வச்சிருக்கான். அவனை தூக்கி உள்ள போட்டுக்கணுமா வேண்டாமா? என்னென்ன வழக்கெல்லாம் இருக்கு, என்னென்ன செக்ஷன்லாம் இருக்கு, போடல.
கவர்மெண்ட் கஜானால கை வச்சு பல பேரை கொன்றிருக்கான், அவனை பத்தி பேசாத, அவனை பத்தி பேசாத, அவனை பத்தி பேச விடுங்க. பேசினா அப்படித்தானே, சரின்னு தான் சொல்லிட்டு போனாங்க. இந்த போய் பேசிட்டாங்க, நாங்க என்னங்க பண்றதுன்னு சொல்லிட்டு முடிங்க. வழக்கு போடுதானே வழக்கு போட்டுங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. இப்ப இல்லைன்னா இந்த தம்பி சொன்ன மாதிரி இன்னொரு தடவை அனுமதிக்கு வந்து நிற்பேன், கொடுத்தா பேசுவேன், இல்லைன்னா ஹைகோர்ட்ல இருக்கு அங்கிருந்து வாங்கிட்டு போயிறேன். எத்தனை எதிர்ப்பு வந்தாலும் நின்றுகிட்டே இருப்போம். இந்தா எங்க அண்ணன் எத்தாப்புல மகேந்திரன் நிக்காரு, போலீஸ்ல கியூ வேலை தனியார் துறையில வேலை செய்றாரு. அவருக்கு நேரம் தான் சொல்றேன், எங்க பிரச்சார வண்டியை மறிச்சாரு. நான் அனுமதி வாங்கின வண்டி, எந்த வண்டியும் மறிக்க மாட்டாங்க. எந்த வண்டியும் அவர் குறிப்பிட்டு அவர் மறிக்கவே முடியாது, எந்த வண்டியும் மறிக்க மாட்டாரு. என் வண்டியை மறிச்சு அதுல அனுமதி சரியா வாங்கி வச்சிருக்கேன், அவன் பிரிண்ட்ல தப்பு இருக்கு, அதை தாலுகா ஆஃபீஸ் கொண்டு போய் நிப்பாட்டி என் வண்டி பிரச்சாரத்தை 2 மணி நேரம் கெடுத்தாரு. நைட்டு கூப்பிட்டு என்ன சொன்னு கேளுங்க, நல்ல வேளை என் கட்சி என் வண்டியை மறிச்சிட்டீங்க, வேற வண்டி மறிச்சுன்னா இன்னும் உயிரோடு இருக்க மாட்டீங்க, வேற வண்டியை மறிச்சிருந்தீங்கன்னா இன்னொரு உயிரோடு இருக்க மாட்டீங்க, என் வண்டியை மறிக்கங்காட்டி உயிரோடு இருக்கீங்க. ஏன்னா மானம் உள்ளவன் மதிவானே. நாம் தமிழர் கட்சிக்காரன் எப்பயும் அடுத்த உயிர் மேல ஆசைப்படுறதே இல்லை, அதனால பொறுமையா விட்டுருக்கோம். ஏன்னா அனுமதி வாங்காம அத்தனை பேர் பிரச்சாரத்துல வண்டி ஓட்டிட்டு இருக்கான், அவன் வண்டி ஓட்டிக்கான் பிடிக்கலாம் துப்பு இல்ல. அனுமதி வாங்கி சீட்டை முன்னாடி ஓட்டிட்டு போறான். என் வண்டியில வந்து இங்க வந்து பிரச்சனை. நாங்க ஏதாவது இது வரைக்கும் சொல்லியிருக்கோம், அதை பேசாத அதை பேசாத பேசணும்ல. நீங்க அவ்வளவு என்ன சரியா நடந்தீங்களா? உங்களை மாதிரி 4-5 காவல்துறை பண்ற வேலை எல்லா போலீஸுக்கும் கெட்ட பேரு. காவல்துறை எத்தனை இடத்துல போட்டி பேசியிருக்கோம் தெரியுமா? பொங்கல்ல இருந்து தீபாவளில இருந்து 24 மணி நேரம் வெயில் மழை எந்த நேரம்னாலும் காவல்துறை மட்டும் தான் நடு ரோட்டில் நிக்கணும் பேசுற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும் தான். மனசுல வச்சுக்கோங்க, எங்களுக்கு உங்களுக்கு எண்ணமும் கிடையாது. நான் அரசியல் எங்க இங்க இருக்கக்கூடிய அதிகாரத்தோட முட்டு போட்டி போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் முதலமைச்சரை பேசிட்டு தப்பு பண்றேன் அவன், நீங்க ஏன் உள்ள வந்து விழுறீங்க? உங்களை வழக்கு போடுச்சுன்னா எங்க மேல வழக்கு போடுங்க, உள்ள தூக்கி போடுச்சுன்னா சிறைப்படுத்துனா சிறைப்படுத்துங்க. திருப்பி வீட்டுல போய் சாப்பிட்டு தூங்கணும்ல, உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கும்ல. அப்படியெல்லாம் ஒன்றும் கொடுமை வீட்டுல நீங்களும் நல்லா வாழ்ந்துட முடியாது. எல்லாம் எவனாலும் சரி, எத்தனை நாள் வாழ்ந்து கொள்ளையடிச்சே வாழ்ந்துட முடியும், எத்தனை நாள் அடுத்தவனுக்கு அடிமையா இருந்தே வாழ்ந்துட முடியும். என்றாவது ஒரு நாள் உங்க மனசுக்குள்ள ஒரு கேள்வி வரும், ஆஹா இவ்வளவு தப்பு பண்ணிட்டோமே. ஒரு நல்ல போலீஸ் யாரா இருந்தான்னு வச்சுக்கோங்க, ஸ்டேஷன்ல வேலை செய்ய விடவே மாட்டாங்க, அவனை போட்டு டார்ச்சர் பண்ணிடுவாங்க. ஏன் சொல்லுங்க, நாங்க எல்லாரும் அயோக்கியனா இருக்கும்போது நீ மட்டும் எப்ப யோக்கியனா இருப்ப அப்படின்னு அவனை போட்டு போட்டு கொடுக்கறது. இங்க இருந்து மணல் கடத்துறான்னு ஒருத்தன் போன் பண்ணி கொடுத்தானா, மணல் கடத்துறவன்ட்டு இவன் தான் போன் பண்ணான்னு போட்டு கொடுக்கறது. சார் பிளாக்ல விற்கிறாங்க, அவன் பிளாக்ல விற்கிறவனுக்கு அடுத்த போன் போது என்னன்னா இவன் தான் போட்டு கொடு, அங்க வர இவன் போன் பண்றான், அந்த நம்பரை பாத்துக்கோ, நான் சும்மா தான் இருக்கேன், அவன் வந்துகிட்டு இருக்கான் எங்க டிஎஸ்பி அதுக்கு மேல. அப்புறம் எனக்கு போன் பண்ணுங்க பாரு அவரு, ஏன் சொல்லுங்க, நான் போய் வாங்கிக்கிறேன் எல்லாத்தையும், நீங்க நேரடியா இன்ஸ்பெக்டர்லாம் சொல்லிடாதீங்க, ஸ்ட்ரைட்டா டிஎஸ்பிக்கே சொல்லுங்க அப்படிங்கிற அவரு. அதுக்கு மேல யோசிச்சு பாருங்க, எப்படி நாடு வழங்கும், எப்படி வழங்கும் சட்டம், எப்படி மக்கள் வாழ்வான். இதுல வந்துகிட்டு அதை பேசாத இதை பேசாத என்னத்த சொல்ல. அரசியல்வாதி அரசு அதிகாரிங்க, அரசு அதிகாரி மாதிரி இருங்க. மக்கள்கிட்ட சம்பளம் வாங்குறீங்க, மக்களோட வரி பணத்துல சம்பளம் வாங்குறீங்க. தலையில வைக்கிற எண்ணெயில இருந்து காலில் போடுற செருப்பு வரைக்கும் வரி கட்டுறோம். அத்தனை பொருள் இருந்து கட்டுற வரியில இருந்து உங்களுக்கு சம்பளம் வருது. அந்த சம்பளத்துக்கு அந்த வரி பணத்துக்கு உண்மையா வேலை செய்யணும்னு நில்லுங்க. அதிகாரத்துக்கு வேலை செஞ்சினா ரொம்ப நாள் நீடிக்காது.
மக்களுக்கு வேலை செஞ்சா கட்ட என்னங்க உங்களை வேலையை விட்டு தூக்கிறோம், அவ்வளவுதானே. தூக்கட்டுமே, போலீஸ் வேலை தானே. எங்க போனாலும் கெத்தா நில்லுங்க. தண்ணி இல்லாத காடுன்னே ஒரு காடு கிடையாது தமிழ்நாட்டுல. சும்மா டயலாக்ல சொல்லிட்டாங்க, உன்னை அங்க தூக்கி அடிச்சிருவாங்க. ராஜா மாதிரி வாழுங்க. ராமேஸ்வரம் தூக்கி போட்டா அங்க ஆளுங்க, விழுப்புரத்தை தூக்கி போட்டா அங்க வாழுங்க, திருவண்ணாமலை தூக்கி போட்டா அங்க வாழுங்க, கவர்மெண்ட் துட்டுல அங்கங்க போய் வாழுங்க, சந்தோஷமா இருங்க. ஏன் ஒரே இடத்துல இருக்கணுங்கிறதுக்காக எல்லாத்தையும் கூட்டி கொடுக்குற வேலை, காட்டி கொடுக்குற வேலை, அப்படி மக்களுக்கு எதிரான வேலை ஏன் பண்ணணும்? அதிகாரிகள் போய் நீ எதுக்கு எம்எல்ஏ கை கட்டி நிக்கிற? சாதாரண மக்கள்கிட்ட போலீஸ் அப்படிங்கிறது அங்க எம்எல்ஏ போய் இப்படியே மூடிக்கு நிக்கிறது எதுக்குங்கிற? அங்க போய் ஸ்ட்ரைட்டா நில்லு. நல்ல நியாயம் உள்ளவன் எவன் டைம் தலை குனின்னு அவசியமே கிடையாது, தலை குனி அவசியமே கிடையாது. உங்களை எங்க தூக்கி அடிச்சாலும் கவர்மெண்ட் சம்பளம் போடா. நான் அமைதிப்பேட்டையில சொல்லாம பாருங்க, என்ன பண்ணிடுவ? இடத்த மாதிரி தூக்கி தானே அடிச்சிருவ, போயா பாத்துக்கிறேன், கைது பண்ணதான் செய்வேன். நீங்க சொல்லலாம், இல்ல அவங்க எங்களை கொன்னுட்டாங்கன்னா என்ன பண்றது? உங்களே கொல்ற அரசியல்வாதி பாவப்பட்ட மக்கள் எல்லாம் என்னென்ன பண்ணுவான்னு நினைச்சு பாருங்க. உங்களால அரசு அதிகாரி இருக்கீங்க, உங்களாலே சமாளிக்க முடியல அரசியல்வாதிகளை. வாக்கு செலுத்திட்டு வாழ வழி இல்லாம தெரியுற மக்களோட நிலையை நினைச்சு பாருங்க. எத்தனை இடத்துல அரசியல்வாதிகளுக்கு ஆதரவா நீங்க வேலையை செஞ்சுட்டு நிக்கிற போது உங்க மனசாட்சி கேட்கல கொஞ்சம் கூட. 100 காவல்துறை, 100 நல்ல காவல்துறை, ஒரே ஒரு கெட்ட காவல்துறை இருந்தா கூட எல்லாருக்கும் கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுத்துறீங்க. நீங்க ஒரு ஆள் செய்யற வேலை எல்லாருக்கும் கெட்ட பேர் ஆயிருது. அதனால நீங்க உங்க வேலையை பாருங்க, நாங்க எங்க வேலை, நாங்க அரசியல், ஆமா அரசியல், மக்களுக்கு எங்க துன்பம் நடக்குதோ நாங்க சுட்டி காட்டுவோம், மக்களுக்கு நல்லது நடந்தா நாங்க வாழ்த்துவோம். எங்க வேலையை நாங்க பாக்குறோம், உங்க வேலையை நீங்க. நியாயம் தான், நீங்க கூப்பிட்டு சொன்னது நியாயம்தான், நான் வரவேற்கிறேன். இது நன்றி அறிவிப்பு கூட்டம் தான், நன்றி தான் சொல்லணும். ஆமா நன்றி தான் சொல்லணும். நாங்க நன்றி அறிவிப்பு கூட்டத்துக்கு எழுதி கொடுத்தோம், அதுக்கு மறுநாள் மரணம் நடந்துருச்சு. அதுக்காக நான் காத்திருக்க முடியாது. ஒரு வாரம் கழிச்சு துஷ்டி விழுந்த உடனே அழத்தான் முடியும். இல்ல ஒரு வாரம் கழிச்சு அழுனா அப்படிலாம் அழுக வராது. அதுக்கு நான் நடிகன் கிடையாது, எது அதுக்கு நான் சினிமா கலைஞன் கிடையாது. சினிமாவில் நடிச்சதா எப்ப டைரக்டர் சம்பளம் கொடுத்து ரைட் அப்படின்னு சொல்றாரோ, ஆக்ஷன் சொல்றாரோ அப்பதான் ஆள முடியும். கட்டுன்னு நிப்பாட்டுறோம். அந்த நடிகை நாங்க கிடையாது. நாங்க மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக மக்களுக்காக களத்தில் நின்று போராடுங்க. எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் எங்களோட குரலை உயர்த்திக்கிட்டே இருப்போம். இப்ப கள்ளக்குறிச்சியில் எப்படி சாகலன்னா நாங்க கள்ளக்குறிச்சியை பத்தி பேசுறோம், பேச வேண்டிய அவசியமே இல்லை. வேற ஏதாவது ஒண்ணு பேசிட்டு போயிருப்போம். நன்றி இன்னும் கொஞ்சம் நல்லா சொல்லிட்டு போயிருப்போம், இன்னும் கொஞ்சம் நீட். எங்க நாம் தமிழர் கட்சிக்கு பேசுறதுக்கு சொல்லி கொடுக்கணுமா? நன்றிங்கிறது 3 வார்த்தை தானே, அதே 3 மணி நேரம் சொல்ல முடியுமே எங்களால? அவர் கேட்டாரு, 3 மணி நேரம் நீங்க என்ன பேசுறீங்க? நீங்க பேசினாலே சண்டை ஆகி போயிருது. எல்லாரும் பிஜேபி காரர், அவர் எங்க அண்ணன் தங்கண்ணன் வேற வந்து கேஸ் போடுங்க கேஸ் போடுங்க, மாப்பிள்ளை கருசாமி மேல கேஸ் போடுங்க, சீனிவாச மேல கேஸ் போடுங்க அப்படின்னு எங்க அண்ணன் வேற போய் தேர்தல் நேரத்தில் போய் தொந்தரவு பண்ணியிருக்காரு. அவங்களே பாவம், தேர்தல் ஆணையத்தை வேலை செய்ய முடியாம வேலை செய்ய எங்க அண்ணன் நிக்காரா நிப்பாரு, எங்கிட்டா நிப்பாரு. அப்ப அவர் போய் அந்த அண்ணா அண்ணே ரைட்டு எல்லாம் ஒரு அன்பு தான், ஒரு நட்பு தான். அது எங்க அண்ணன் போய் போடுங்க போடுங்க, 56 இன்ச்சு மார்பை பிரிச்சு பார்த்துட்டாங்க, மோடியை கலைச்சு பார்த்துட்டாங்க அப்படின்னு போய் சொல்லியிருக்காரு. அப்ப அவர் சொல்றாரு, நான் கேட்கிறேன், அவர் சொல்றதுக்கெல்லாம் வேலை செய்யறதுக்காக காவல்துறை இருக்குது. எங்க எஸ்ஏ சொல்றாரு, உங்க மேல எல்லாரும் புகார் பண்றாங்க, ரொம்ப பிரச்சனை பண்றீங்க, ரொம்ப பிரச்சனைனா குண்டா சுதிக்கு உள்ள போடுங்க, போட்டுருங்க. இல்ல பிரச்சனை பண்ண உங்களை டார்ச்சர் பண்றாம இருங்க, எங்க அண்ணன் தங்கத்தை தூக்கி உள்ள போடுங்க.
எங்க ஒண்ணு எங்க அண்ணன் இருக்கணும், இல்ல நான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஆனா எங்க அண்ணன் மானஸ்தன். நாங்க பிஜேபி இருக்கணும், தூக்கு போட்டு செத்துடணும், செத்துடணும். காங்கிரஸ் கட்சியில இருந்து வந்தாரியா மனுஷன், உண்மையிலே பிறந்ததுல இருந்து பிஜேபி இருக்க கூட துண்டை போட்டு அலைய மாட்டான். எங்க அண்ணன் நக்காம அப்படி ஒரு ஆளு. அது மாதிரி ஒரு அரசியல் காங்கிரஸ் கட்சியில இருக்கிற வரைக்கும் துண்டுதான், பிஜேபி மாறின உடனே துண்டுதான். எவனாவது இருப்பானா? அப்படி ஒரு ஆளு எங்களுக்கு போட்டி. அப்படி பாருங்க, நாளைக்கு மைக்கு பிடிச்ச என் தம்பி மதிவான யாரை பார்த்து நீ பேசுன எங்க அண்ணன் பேசுவாரு, மறுநாள் நாங்க கொடுத்த போட்டு. இது எங்களுக்குள்ள அரசியல். நீங்க ஏன் உடலை வரீங்க? நீ வாட்டியோ போயா உன் தம்பிட்ட போய் நீ சொல்லிக்கா தம்பி, உங்க அண்ணன்ட்ட போய் நீ சொல்லிக்க தம்பி அப்படின்னு முடிச்சிருங்க. இதெல்லாம் போட்டுக்கிட்டு நாங்க என்ன உங்களை குறை சொல்றதுக்கா நிற்கும்? இங்க இருக்கிற காவல்துறையை திட்டுறதுக்கு எங்களுக்கு என்ன? கள்ளக்குறிச்சியில சம்பவம் நடந்ததுக்கு எங்க இன்ஸ்பெக்டரும் எங்க சப் இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுவாங்க? எங்க போலீஸ் என்ன பண்ணுவாங்க? சிவேரில் இருக்கும் வாசல் இருக்கும் போலீஸை தூக்கி உள்ள போய் நான் பேசுற போறேன். நாங்க ஸ்டாலின பேசுறாங்க, முதலமைச்சர். அவங்க உங்க எஸ்பிஏ டிரான்ஸ்பர்ல சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. எவ்வளவு பெரியது ஒரு எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ற அளவுக்கு அப்படி என்ன அவர் தப்பு பண்ணிட்டாரு? அது நடந்ததுக்கு காரணமான அரசியல்வாதி அவனை சஸ்பெண்ட் பண்ண முடியல, நீங்க கேட்க முடியல. உண்மையிலே காவல்துறை கைதட்டி பாராட்டணும். உங்களுக்கான குரலை கொடுக்கிறது நாம் தமிழர் கட்சி. நீங்க பேச முடியாத நாங்க பேசுறோம். உங்க வாய் தான் இப்ப எங்க வாய். உங்களுக்கு சப்போர்ட் பண்றது நாங்க தான். நீங்க அதை அப்படி பார்க்காம என்னமோ நாங்க உங்களுக்கு விரோதி மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. சரி, அதுக்கு மேல உங்க இஷ்டம். நண்பன்னா நண்பன், விரோதினா விரோதி, அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. எங்க அண்ணன் மாநிலம். நீங்க என்ன ஆயுதம் எடுக்கீங்களோ அதான் ஆயுதத்தை நாங்க எடுக்கோம். நீங்க வாங்க தம்பி அப்படின்னா வாங்க தம்பி, போடானா போடா, that's all, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதனால நீங்க நாளைக்கு பார்த்து வணக்கம் போட்டா வணக்கம், வழக்கு போட்டா வழக்கு. 10 நாள்ல, 15 நாள்ல, 2 மாசம், 6 மாசம் நாள்ல அதெல்லாம் சந்திக்க தயார். அதான் நான் அப்படியே சொன்னேன்ல, இந்த போலீஸ் எல்லாம் இனிமே சும்மா என்னையவே பார்த்துட்டோம், அதனால எதுவும் ஒண்ணுமில்லை. நீங்க என்ன வழக்கு வந்தாலும் சரி, இனி என்னென்ன ஆளை கூட்டு வந்தாலும் சரி, என்னென்ன போலீஸை கூட்டாலும் சரி, அம்மன் ஜல்லி தராது, ஒன்னும் தராது. நீங்க எப்படி போட்டு உள்ள வச்சாலும் சரி, அப்படிதான் ஒண்ணும் இல்லை. இன்னும் 2 வருஷம் இருக்கு தேர்தல் நிக்கிறதுக்கு. அன்னைக்கு விட்டா போதும், அன்னைக்கு விட்டா போதும். 2026 நாமினேஷன் பண்றதுக்கு நீங்க விட்டா போதும். விடலனாலும் நாமினேஷன் பண்ணுவோம். ஏன்னா இந்த தேர்தல ஜெயிலுக்குள்ள இருந்தே நாமினேஷன் பண்ணி ஒருத்தன் ஜெயிச்சுட்டான் வடக்க, இல்லையா? நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்திரா காந்தியை கொண்டா, இந்திரா காந்தியை கொண்டா, காங்கிரஸ்காரெல்லாம் கேட்டுக்குங்க. இந்திரா காந்தியை கொண்டு ராஜீவ் காந்தியை கொண்டு ராஜீவ் காந்தியை கொண்டு தமிழ்நாட்டுல மானம் இல்லாம பேசுறீங்களே. இந்திரா காந்தியை கொண்டாங்களே, இந்திரா காந்திய அந்த கொன்னவனோட மக கொன்னவனோட மக அந்த மாநிலத்துல எம்பிக்கு நின்னு ஜெயிச்சுட்டான். மானஸ்த சி எல்லாரும் ஓட்டு போட்டான் அவனுக்கு. ஏன்? உங்க இந்திரா காந்தியை கொண்டவன் தானே, அவனை தோக்கடிச்சிருக்கணும்ல. இந்திரா காந்தியை கொன்னவனோட பொண்டாட்டி அப்பவே ஜெயிச்சு ராஜீவ் காந்திக்கு நேர கால் மேல கால் போட்டு பாராளுமன்றத்தில் உட்காந்துருச்சு. ஆனா காலம் காலமா 2,50,000 1.75 லட்சம் பேரை கொன்னுட்டு ராஜீவ் காந்திங்கிற ஒரு கொடியவன் செத்ததை இன்னும் ராஜீவ் காந்தியை கொன்னவங்க, ராஜீவ் காந்தியை கொன்னவங்க, ராஜீவ் காந்தியை கொன்ன உன் வீட்டுல உன் பொண்டாட்டி உள்ள செத்து இருந்தா நீ அப்படி சொல்லுவியா?
உன் மொழி தாய்மொழி தமிழ் மொழி பேசுற 1.5 லட்சம் பேர் செத்ததை விட ராஜீவ் காந்தி செத்தது பெருசுங்கிறிய. உனக்கெல்லாம் சோறு தான் வைக்காங்களா, சோத்துல உப்பு தான் போடுறாங்க நினைச்சு பாருங்க. ஏ இந்திரா காந்தி, உங்க ராஜீவ் காந்தியை விட இந்திரா காந்தி பேர் பெரிய அம்மா, அவங்களுக்கு அம்மா. அந்த அம்மாவை கொண்டவன சீக்கிய மன்மோகன் சிங்க மானம் இல்லாம 10 வருஷம் பிரதமரா வச்சது காங்கிரஸ் கட்சி தானே. காங்கிரஸ் கட்சி ஏன் இல்ல ஏன்னு கேட்க, ஏன் உங்க அம்மாவை கொன்னது ராஜீவ், இந்திரா காந்தியை கொன்னது ஒரு சீக்கிய, நீ தான் சொல்றிய தமிழன் கொண்டான் ராஜீவ் காந்திய, தமிழன் கொண்டா ராஜீவ் காந்திய, சீக்கியம் தானே கொண்ட இந்திரா காந்திய. எதுக்குடா மன்மோகன் சிங்கை கொண்டு வந்து 10 வருஷம் வச்சீங்க? 10 வருஷம் எதுக்கு பிரதமரா வச்சீங்க? இப்ப இழிச்ச வாயன் தமிழன் இங்க வந்து மட்டும் நம்மகிட்ட மட்டும் திருப்பி திருப்பி எல்லா பேரும் தமிழனை கெட்டவன், தமிழன் கெட்டவன், தமிழன் திருட, தமிழை மீன் பிடிக்க போனாங்க திருட்டுத்தனமா போயிருவான், தமிழை இங்க போய் கஞ்சா வைப்பான், தமிழை இங்க போய் அப்படி பண்ணுவான், தமிழன் கொலை பண்ணுவான், தமிழன் கொள்ளையடிப்பான், இப்படியே சொல்லி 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 தமிழனை ஒரு தாழ்வு மனப்பான்ல வச்சு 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 குளிர் காஞ்சிட்டாங்க. இப்ப அதெல்லாம் உடைக்கிறதுக்கு நாம் தமிழர்ங்கிற ஒரு கட்சி வந்துச்சு பாருங்க. அதுக்கு அங்கீகாரம் கொடுக்கிற மாதிரி 35 லட்சம் வாக்கு விழுந்த இடத்துல நீங்க 1,30,335 வாக்கு போட்டீங்களே, அதுக்கு நன்றி சொல்றதுக்கு தான் இந்த கூட்டம், வேற ஒண்ணும் கிடையாது. ஒரு நன்றி சொல்லிட்டு போறதுக்காக வந்தா இந்த ஊர்ல 2999 பேர் ஓட்டு போட்டிருக்கீங்க. அந்த நன்றியை கொஞ்சம் விரிவா நன்றி எல்லோருக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சு.